வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த வான்காற்று இருபத்தி நாலு மணித்தியாலங்கள் கனடாவிலிருந்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், கேளுங்கள், ஆதரவு தாருங்கள். தொடர்புக்கு அழைக்க வேண்டிய கனடா இலக்கம் ஆறு நாலு ஏழு நான்கு ரெண்டு நான்கு நான்கு ஒன்பது ஆறு நான்கு. இலங்கை இலக்கம் ஒன்பது நான்கு ஏழு ஆறு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்று நான்கு ஒன்பது மூன்று.
நமது இலங்கை இலக்கம்தான் எங்களது வாட்ஸ்அப் இலக்கமும். நீங்கள் அழைத்து எப்போதும் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம் எந்த தேவைக்கும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கனேடிய தமிழ் காற்று.
மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.